ஃப்ளோர் பதினெட்டு.
எதுக்காக போகிறீங்க?
ஜீ தமிழ் போகிறாங்க.
ஆ போங்க.
எப்படி இப்படி போகணுமா?
அப்படி போயிட்டு நேராக போங்க.
ஓகே.
போங்க.
And அந்த அது மரம் கொஞ்சம் லெஃப்ட் வரலாமா மேடம்? லெஃப்ட் வரலாமா?
சரி, பூந்தமல்லியிலேருந்து உள்ள ஒரு ஐநூறு மீட்டர், மெயின் ரோட்லேருந்து ஐநூறு மீட்டர் உள்ளே இருக்கக்கூடிய Zee Tamil studio, Vijay T V, Kalaignar T V, Bigg Boss, அந்த நேரத்தில் நிறைய பெரிய பெரிய தொலைக்காட்சி ப்ரோக்ராம்ஸ் இல்லையா, ரியாலிட்டி ஷோஸ்லாம் வந்து இந்த பில்டிங்கில் தான் நடக்குதான். E V P cinemas and buildings. So அங்கே உள்ளே தான் போகிறோம். சரி வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இவிபி இவி பெருமாள் சுவாமி அவருடைய trade centre, conversation centre, film city cinemas hotel. இதில் என்னென்ன இருக்குது ப்ரோ? இங்கே உள்ள
இது உள்ள ஃபுல்லாக எல்லா டிவியும் இருக்கும் சேனலில்.
எல்லா சேனல்ஸும், அதாவது ஃபுல் பெரிய பெரிய ப்ரோக்ராம்ஸ் ரெக்கார்டிங் நடக்குது இங்கே தான் இல்லையா?
ஆமாம், எல்லாமே செட்டு போட்டு ஷூட்டிங் எடுப்பாங்க.
ரைட் ரைட் ரைட். ஆ
இப்போ விஜய் டிவி, ஜீ தமிழ், அந்தந்த டிவிக்கு ஒரு ஃப்ளோர் இருக்கும்.
ம் எல்லா சேனல்ஸும் பெரிய ப்ரோக்ராம் இங்கே ரெக்கார்டிங் நடக்குது அப்படியா?
ஆ,
பெரிய டிவிஸில் அந்த
பிக் பாஸ் எல்லாமே இங்கே தான்.
ஆ பிக் பாஸ் இங்கே. Right right right.
அண்ணா பதினெட்டு எப்படின்னா போகலாம்?
என்ன ஐயா?
பதினெட்டு பதினெட்டு ஃப்ளோர் பதினெட்டு ஜீ தமிழ் போகிறாங்க.
ஆ எதுக்காக போகிறீங்க? ஆ போங்க.
எப்படி இப்படி போகணுமா?
அப்படி போயிட்டு நேராக போங்க.
ஓகே.
போங்க. போயிட்டு ரைட்.
பதினெட்டாவது ஃப்ளோரில் தான் நடக்குது சரிகமப ரெக்கார்டிங்.
சரிங்கம்மா.
சரி, அதுக்குள்ளே தான் நாம் போயிட்டுருக்குறோம். சரி, உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி சுவாரஸ்யமாக என்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் என்ன ப்ரோ கட்டிட்டு இருக்காங்க இவ்வளோ பெரிய லேண்டில்? இதெல்லாம் ஸ்டூடியோ சம்மந்தப்பட்டதா இல்லை இதெல்லாம் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன்லாம்?
இதான் ரோடு போடுறாங்க அதெல்லாம். ஆமாம், இதான் ஆக்சுவலாக இது மெயின், இதான் ஃபிலிம் சிட்டி மெயின்.
ஓகே.
இப்போ ஆல்ட்ரேஷன் பண்ண ரோடு போடுறாங்க புதுசாக.
Ah right right right.
அதுக்கு முன்னாடி ஃபுல்லாக மரமாக இருந்தது, இப்போ அதெல்லாம் காலி பண்ணிட்டு புதுசாக.
ஆ ஆ ஸோ நிறைய பில்டிங்ஸ் வர வேண்டியிருக்கு போல இல்லையா?
உலகத்தின் தமிழர்களிடையே மிகவும் பிரபல்யமான ஒரு ரியாலிட்டி ஷோவாக பார்க்கப்படுவது ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் சரிகமப சீசன் ஃபோர். இதற்கு முன்பாக ஏற்கனவே மூன்று சீசன்கள் முடிவடைந்திருக்கின்றன. கடந்த சீசன் த்ரீ ஆனது லிட்டில் சாம்ப், அதாவது சிறுவர்களுக்கான நிகழ்ச்சியாக நடைபெற்றிருந்தது. அந்த நிகழ்ச்சி உலகளாவிய ரீதியில் இந்த தொலைக்காட்சிக்கும் அந்த நிகழ்ச்சிக்குமான ஒரு பேரை உலகளாவிய ரீதியில் கொண்டு சேர்த்தது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அதற்கு மிக முக்கியமான காரணம், நிறைய இளம் சின்ன குழந்தைகள் அருமையாக பாடி பாடல் போட்டியில் இந்த அளவுக்கு சாதிக்க முடியுமா என்ற ஒரு கேள்வியை எழுப்பிய நிமித்தம்தான் உலகளாவிய ரீதியில் மக்கள் மத்தியில் சரிகமப நிகழ்ச்சியானது மிகப்பெரிய ஒரு பேரும் புகழும் அடைவதற்கு காரணமாக இருந்தது. எனவே அதனைத் தொடர்ந்து தான் இந்த நிகழ்ச்சி குறித்தான ஒரு தெளிவு, ஒரு விழிப்புணர்வு மக்கள் மத்தியில் அனைவருக்கும் எழுந்தது. எனவே அதனைத் தொடர்ந்து அந்த நிகழ்ச்சி எங்கே நடைபெறுகின்றது, எப்படி செய்கிறாங்க, யார் செய்கிறாங்கன்னு சொல்லி பல கேள்விகள் உலகளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் எழுந்தது. அந்த கேள்வி எனக்குள்ளும் இருந்தது. எனவே தான் தமிழகத்தினுடைய அந்த வருகையை தொடர்ந்து தமிழகத்தில் எனக்கு கிடைக்கப்பெற்ற ஒரு ஊடக விருது சம்பந்தமாக நான் அழைக்கப்பட்ட பொழுது இந்த ஸ்டூடியோவுக்கும் சென்று பார்க்க வேண்டும் என்ற என்னுடைய பேரவா காணப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தான் நான் வந்து குறிப்பாக வந்து சென்னையிலிருந்து கிட்டத்தட்ட இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இந்த பூந்தமல்லி என்ற இடத்துக்கு வந்து கார் மூலமாக வருகை தந்திருந்தேன். அப்படி வந்த பொழுது வந்து உண்மையாகவே இந்த ஸ்டூடியோவுக்கு வர்றது கிட்டத்தட்ட மெயின் வீதியிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் வந்து நாங்கள் உள்ளால வர வேண்டும் இந்த இவிபி ஃபிலிம் சிட்டிக்குள்ளே. எனவே அப்படி வந்ததுக்கு பிறகு தான் நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன்கள் நடைபெறுவதாக காணக்கூடியதாக இருந்தது. எனவே அதனை கடந்து போகும் பொழுது கிட்டத்தட்ட பதினெட்டாவது தளத்தில், பதினெட்டாவது ஃப்ளோரில் வந்து இந்த சரிகமப போட்டி நிகழ்ச்சி நடைபெறுவதாக கூறியிருந்தார்கள்.
பதினெட்டாவது ஸ்டூடியோவில் தான் வந்து தமிழ் சரிகமப நடக்குது. அந்த பத்தொன்பது ஸ்டூடியோஸில் வந்து பிக் பாஸ் மற்ற பல நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்து
அதனைத் தொடர்ந்து நான் வந்து உள்ளே போய் பார்க்கறதாக இருக்கின்றேன். இப்பொழுது நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த செட்டுகள் இல்லைன்னு சொன்னால் அந்த அரங்க அமைப்புகள் எல்லாமே கடந்த பல நிகழ்ச்சிகளுக்காக பயன்படுத்தப்பட்டது.
இதுல இந்த பகுதி தான் வந்து ஷூட்டிங் சினிமா செட்ஸ் இதெல்லாம் இங்கே தான் நடக்குதா?
எனவே அதனை வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் பயன்படுத்திவிட்டு ஒதுக்கி விடுவார்களாம்.
இதெல்லாம் இங்கே தான் நடக்குதா?
நிறைய திரைப்படங்களுடைய ஷூட்டிங்ஸும் இங்கே தான் நடைபெறுகின்றது.
ஸோ சினிமா செட்ஸும் இங்கே தான் செட் போட்டுருக்காங்க.
பத்தொன்பதாவது தளத்தில் தான் வந்து விஜய் டிவியுடைய பிக் பாஸ் நிகழ்ச்சியும் நடைபெற்றதாக அங்கிருந்தவர்கள் கூறியதை நான் கேட்கக்கூடியதாக இருந்தது.
ஷூட்டிங் நடந்தால் பார்க்கலாம், நடக்குதா தெரியல. இறங்க போகிறோம், இறங்கி பார்க்கலாம். பதினெட்டு வந்தாச்சு.
எனவே நான் வந்த இந்த சந்தர்ப்பத்தில் சரியாக காலை பதினோரு மணி இருக்கும். இந்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சிக்கான முன்னாயத்த ஏற்பாடுகள், ப்ரீ ப்ரொடக்ஷன் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்தது. அதனை காணக்கூடியதாக இருந்தது. அந்த ஃப்ளோரில் இருந்த அனைவருமே மிகவும் வேகமாக, சுறுசுறுப்பாக, எந்த விதமான ஒரு சின்ன தவறும் நடந்துவிடக்கூடாது என்பதில் மிகவும் ஆர்வமாக குறியாக இருந்து தங்களுடைய கடமையை ஆற்றிக் கொண்டிருந்தார்கள். எனவே அதனைத் தொடர்ந்து அந்த ஃப்ளோர் வேலைகள் முடிவற்றதற்கு பிறகு வந்து விநாயகர் வழிபாட்டோடு அங்கே நிகழ்ச்சிகள் த ஒளிப்பதிவு செய்வதற்கான அத்தனை பூர்வாங்க வேலைகளும் முடிவடைந்திருந்தன. எனவே இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் அங்கே வந்து அனைத்து போட்டியாளர்கள், ஜட்ஜஸ் மற்றும் யூரி நடுவர்களும் அங்கே வந்து கடமையில் ஈடுபட்டிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த அரங்கத்தில் இன்னும் பல உதவி தயாரிப்பாளர்கள், அசிஸ்டன்ட் ப்ரொடியூசர்ஸ் என்று சொல்வோம், அவர்களும் தங்களுடைய கடமைகளை மிக சிறப்பாக ஆற்றிக் கொண்டிருந்தார்கள். எனவே இப்பொழுது நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காட்சிகளும் கூட வந்து சாதாரணமாக உங்களுக்கு காட்டுவதற்காக எடுக்கப்பட்டதுதான். ஆனாலும் கூட இதை வந்து எடுக்கிறது தவறான விஷயம் என்று தெரிந்தும் கூட சில விஷயங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத காட்டுறதுக்காக எடுக்கப்பட்டது. இதில் எந்த விதமான தவறும் கிடையாது என்பதாக நானும் எண்ணுகின்றேன்.
எனவே இந்த நிகழ்ச்சியானது இவ்வாரம் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒளிபரப்பாக உள்ளது. எனவே இந்த நிகழ்ச்சியில் வந்து இலங்கையைச் சேர்ந்த இரண்டு மிக முக்கியமான பாடகர்கள், ஒன்று இந்திரஜித் மற்றும் விஜயலோஷன் ஆகியோர் பாடுகின்றார்கள். எனவே அவர்களுக்கும் பலத்த ஆதரவு காணப்படுகின்றது. எனவே அவர்களை சந்திப்பதற்கான அந்த முயற்சிகளை நான் ஈடுபட்டாலும் கூட வந்து உண்மையாக அவர்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து நிகழ்ச்சிக்காக தயார் நிலையில் வந்து இருந்தார்கள். எனவே அந்த சந்தர்ப்பத்தில் வந்து சாதாரணமாக இருந்து பார்த்துவிட்டு போவது சிறப்பாக இருக்கும் என்பதாக வந்து தூரத்திலேயே இருந்து அந்த நிகழ்ச்சி என்னென்ன நடைபெறுகின்றது, எப்படியெல்லாம் ஏற்பாடு பண்ணுறாங்க அப்படின்ற சில விஷயங்களை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நடுவர்களும் மிக மும்முரமாக நிகழ்ச்சி ஒளிப்பதிவு செய்வதிலும் இந்த பாடல்களை வந்து எப்படி வந்து அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பது என்று பல்வேறு விடயங்களை வந்து ஈடுபட்டிருந்து காணக்கூடியதாக இருந்தது. அதனைத் தொடர்ந்து இந்த க்ரூ மெம்பர்ஸையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த ப்ரொடக்ஷன் இருக்கக்கூடிய மற்றவர்கள் அங்கே உணவு, தேநீர் மற்றும் மோர் என்று பலவிதமான உணவுகளையும் அங்கே இருந்தவர்களுக்கு வழங்கியதும் காணக்கூடியதாக இருந்தது. எனவே உபசரிப்பு அப்படின்றதையும் அந்த பிஸியான ஷெட்யூலையும் அவங்க வந்து கவனித்து கொண்டார்கள். ஏன்னா இப்படியாக தான் ஜீ தமிழ் ஸ்டுடியோ வந்து மிகவும் மும்முரமாக ரொம்ப பிஸியாக அதே நேரத்தில் வந்து நிறைய பேருடைய உழைப்புக்கு மத்தியில் வந்து காணப்படுது அப்படின்றத வந்து நான் சொல்லிக்கொள்ளணும். இதே நேரத்தில் இந்த நிகழ்ச்சிக்கான அந்த தயாரிப்பாளர் யார் என்பது என்னுடைய மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருந்தது. எனவே அங்கே வந்து நான் விசாரித்த பொழுது அவர்கள் சொல்வது வந்து இது வந்து ஒரு டீம் ஒர்க், எல்லா ஜீ தமிழ் ப்ரொடியூசர்ஸும் சேர்ந்து தான் செய்கிறோம், ஒருவர் என்பதாக கிடையாது என்பதாக ஒரு பதிலை சொல்லியிருந்தாங்க. ஆனால் இலங்கையோடு இதை ஒப்பிடும் பொழுது முற்றுமுழுதாக மாறி ஒரு விஷயமாக காணப்பட்டது. இலங்கை என்ன பொழுது இங்கே வந்து கட்டாயம் வந்து அந்த ஷோ ப்ரொடியூசர் ஒரு மெயினாக ஒருத்தர் இருப்பார், அவருக்கு தான் நிறைய அசிஸ்டன்ட் ப்ரொடியூசர் வந்து இருப்பாங்க. ஆனால் இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் முற்றுமுழுதாக வந்து அனைவருமே சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு டீம் ஒர்க் அப்படின்றது ஒரு சந்தோஷமான விஷயம், வித்தியாசமான விஷயமும் கூட.
வீரபாண்டிக்கு கோரஸ் பாடுறதுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மீட் பண்ணேன். அண்ட் அந்த
எனவே இந்த வாரம் சனி ஞாயிறு தினங்களில் வந்து சிறப்பு நடுவராக வந்து இளையராஜா அவருடைய மூத்த மகன் கார்த்திக் ராஜா அவர்கள் வந்து கலந்து கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் இந்த வாரம் பார்த்திங்கன்னா மிக முக்கியமான ஒரு விடயத்தை கருப்பொருளாக மையமாக வைத்து ராஜா பாடல்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, அதாவது கோடை வெயிலிருந்து இந்த சென்னை மாநகரம் விடுபட்டிருக்கிறது. எனவே அதனை வந்து ஞாபகப்படுத்தும் முகமாக வந்து இனி வந்து வெயில் முடிந்துட்டு அப்படின்ற வகையில் வந்து இளமையான சில பாடல்களை, இனிமையான சில பாடல்களை வந்து பாடுறதுக்கு தயாராக இருக்கின்றார்கள் போட்டியாளர்கள். எனவே அதற்காகத்தான் இளையராஜாவினுடைய மூத்த மகன் கார்த்திக் ராஜா சிறப்பு நடுவராக இந்த விழாவில் வந்து கலந்து கொண்டிருக்கின்றார். இதில் மிக சுவாரஸ்யமான விஷயம், கார்த்திக் அவர்கள் சொல்லும் பொழுது இளையராஜா எனக்கு வந்து அம்மா மாதிரி என்பதாக வந்து சொல்லியிருந்தார். அதற்கு கார்த்திக் ராஜா பேசும்பொழுது வந்து இளையராஜா எனக்கு அப்பா, எனவே உங்களுக்கு அம்மா மாதிரி அவருடைய பாட்டு, ஆனால் அவர் எனக்கு உண்மையாகவே அப்பா என்பதாக சுவாரஸ்யமாக கூறியிருந்தார்.